அவங்க என்ன செஞ்சாலும் அதுதான் பூசை. அவங்க உட்கார்றதே பெரிய விஷயம். நீ பாலை ஊத்துனா என்ன, தண்ணி ஊத்துனா என்ன, பூவை போட்டா என்ன, அவங்க செய்யறதான் பூசை. அதனால குழந்தைக்காக தான் சமாளிக்கிறேன், நல்லா இருக்கும், அவ்வளவுதான் உங்க சிந்தனை. உங்க அப்பா அம்மா குலதெய்வம். மாணவர் 2 பூ எடுத்து கையில இருக்கிற 2 பூ தண்ணியை தொட்டு ஒவ்வொரு முறையும் தேய்க்கும் போது உள்ளங்கை அம்மா திருப்பாதத்துல வளர்த்தும் ஆளாக்கி வருகின்ற தங்களுக்கு பாத வழிபாடு செய்ய உள்ளோம். வழிபாடு
72,000 மரபு போல தொப்புக்குழி வழியா போய் தண்ணியாக இருக்கிற முட்டை கலந்து அது வந்து தண்ணி தசை
எனாதபடி. நான் சத்தமா சொல்லுங்க, என் காதே கேட்கல. மாணவர்கள் நல்லா அட்டை செய்யக்கூடிய அருள் ஆணையும் வழிபாட்டினுடைய பயன்களை எங்களுக்கு தந்தருள வேண்டுகிறோம்.
தெள்ளத் தெளிந்தார்க்கு சிவ சிவலிங்கம் கள்ளப்புலல் ஐந்து காலாமணி விளக்கே.
ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, அருளும் மலை போற்றி போற்றி.
இப்படி தட்டத்தை கீழே வச்சுக்கோங்க. பெருமக்களே, நம்முடைய உடம்புல 72,000 நரம்புகள் இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி போற்றி. அங்கமணத்து அயனோடு மாலும் காண அனல் உருவ நின் பாதம் போற்றி போற்றி.
இந்த மூளையில விழி, பதம், பாதம் மூளையும் தான் பார்க்கும். இந்த இதுக்கு பேரு அபயகரம்னு பேரு.
ரத்தம் அன்பு கலந்தா பாலாக மாறும். தேனுடைய உமிழ்நீர் மருந்தாக மாறுகிறது. திண்ணனார் வாயுல தான்.